Hi hello welcome to learning sensitive friends. இனி நம்ம பார்க்குற வேலை இப்படி வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்துலையும் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதோடய பார்த்தீங்கன்னா கரூர் மற்றும் மதுரை இதெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க. இப்போ திருநெல்வேலியிலேருந்து ஆவின் ரெக்ரூட்மெண்ட் அறிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருநெல்வேலி மாவட்டம் நீதிமன்றத்துலேருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த டிசம்பர் மந்த் மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலைவாய்ப்புகள் வந்தமயமாக இருக்குது. பல விதமான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாகிட்டே இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் உருவாக்கிக்கோங்க, நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. எக்கச்சக்கமான வேலைவாய்ப்புகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நம்மளும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். அதனால் மிஸ் பண்ணாமல் எல்லா வேலைவாய்ப்புக்கும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களும் இந்த வீடியோக்களை கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அனைத்து விதமான வேலைவாய்ப்பு தகவல்களும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்கள் மொபைலுக்கு உடனடியாக வந்து சேர்ந்துடும். ஸோ முதன்மை மாவட்ட நீதிமன்றம் திருநெல்வேலி. ஸோ என்னென்ன போஸ்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, எவ்வளோ காலிப்படங்கள் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 5 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அது வந்து தற்காலிகமான பணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நகல் பரிசோதகர் மற்றும் நகல் வாசிப்பவர், ஓகே, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து முதுநிலை கட்டளை பணியாளர் மொத்தம் 6 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து அடுத்து இளநிலை கட்டளை பணியாளர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 37 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அண்டு ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் வந்து 2 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 32 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அண்டு இரவு காவலர் அப்புறம் மசால்ஜி இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா 14 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இப்போ துப்புரவு பணியாளர் வந்து பார்த்தீங்கன்னா 3 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து 3 சுகாதார ஊழியர். ஸோ இத்தனை போஸ்ட் வந்து இத்தனை விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எவ்வளோ டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஏஜ் ரிலாக்ஸேஷன், வயது வரம்பு அனைத்தையுமே பார்க்கலாம். வீடியோ வந்து இது வரைக்கும் பாருங்கள். முதல்ல இந்த வேலைவாய்ப்பு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட்டு 31/12/2018. ஸோ இந்த மாதத்தோட முடிவடையுது. ஓகே, டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியோட முடிவடையுது. எல்லா கோர்ட்டு மற்றும் ஆவின் ஜாபுக்கும் பார்த்தீங்கன்னா 15 நாட்கள் தான் டைம் கொடுத்துருக்கானுங்க அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ என்ன நினச்சி கொடுத்தானுங்கன்னு தெரில. ரைட், ஓகே, இந்த மாதம் 31/12 முடிவடையுது. அதனால் சீக்கிரம் வந்து இதுக்கு விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஓகே, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் எவ்வளோ காலி பணியிடம் அப்படின்னா மொத்தம் வந்து 5 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன சுழற்சி முறை, கேட்டகரி வைஸ் யார் யாருக்கு எவ்வளோ முன்னுரிமையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து செக் பண்ணி முன்னுரிமை உள்ளவங்க மட்டும் விண்ணப்பிச்சிருங்க. ஓகேங்களா? இல்லாதவங்க ஜென்ரல் கேட்டகரியில் விண்ணப்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நகல் பரிசோதகர் மற்றும் நகல் வாசிப்பாளர், இதுக்கு வந்து மொத்தமாக எவ்வளோ காலி பணியிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து இன சுழற்சியெல்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதுநிலை கட்டளை பணியாளர், இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 6 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. அதே போல் இன சுழற்சியும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை கட்டளை பணியாளர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து மொத்தமாக வந்து ஒரு 37 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன சுழற்சி முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உள்ளவங்க மட்டும் விண்ணப்பிச்சிருங்க. அந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் 2 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளரை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 32 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இரவு காவலர் அப்புறம் மசால்ஜி இந்த வேலையை இப்போ போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 2 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. அண்டு சாரி 2 இல்லை, மொத்தம் வந்து ஒரு 10 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. 10 இன்னும் போயிட்டே இருக்கே. ஓகே, 14 இரவு காவலர் மற்றும் மசால்ஜி வந்து மொத்தம் வந்து 14 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அண்டு துப்புரவு பணியாளரை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து 3 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அண்டு சுகாதார ஊழியர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து 3 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த திருநெல்வேலியில், இதுக்கு முன்னாடி வந்த மதுரையாக இருக்கட்டும் இல்லை கரூர் டிஸ்ட்ரிக்டாக இருக்கட்டும், இந்த கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சிஸ் ரொம்ப கம்மியாக விட்டுருந்தாங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாகவே விட்டுருக்காங்க திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும். ஆனால் திருநெல்வேலி ஆவினில் வந்து ரொம்ப கம்மியாக வேகன்சி விட்டுருந்தானுங்க. ஆனால் கோர்ட்டுக்கு வந்து நிறையா வேகன்சிஸ் விட்டுருக்கானுங்க. டோட்டல் வந்து ஒரு 150 வேகன்சிஸ் கிட்ட வந்து வருது. ஸோ ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். எக்கச்சக்கமான வேலைவாய்ப்புகள் அள்ளி கொட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ முக்கியமாக என்ன சொல்லிச்சு, ப்ரியாரிட்டி உள்ளவங்களாம் பார்த்து செக் பண்ணிட்டு அதை இருந்தாப்புல விண்ணப்பிச்சிருங்க. இப்போ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் தற்காலிகமான பணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மற்ற எந்த போஸ்ட்டுக்குமே எந்த ஒரு இது கிடையாது. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தற்காலிகமான பணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பாஸ் இன் டிகிரி கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா bachelor degree in BA, BSc or BCom முடிச்சிருந்தா இதுக்கு வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைனா டிப்ளமா இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் நீங்கள் டிகிரி முடித்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு மட்டும் தான் டிகிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற அனைத்து போஸ்ட் வந்து 10ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு எழுத படிக்க தெரிஞ்சாலே போதுமானது. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வயது வரம்பு பார்த்தரலாம். 18 வயசுலேருந்து விண்ணப்பிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏக்கு 18லேருந்து 35 வயசும், எஸ்சிக்கு வந்து அதிகபட்சம் 35 வயசு, எஸ்டிக்கு 35, எம்பிசிக்கு 32, பிசிக்கு வந்து 32, ஓசிக்கு வந்து 30 அதிகபட்ச வயது வரம்பு இதுதான். 18லேருந்து இத்தனை வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அதிகபட்ச வயது வரம்பு எவ்வளோ அதுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இதை வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நகல் பரிசோதகர் மற்றும் நகல் வாசிப்பாளர் அந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கல்வி தகுதி அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். வயது வரம்பும் பார்த்தீங்கன்னா 18லேருந்து அதிகபட்சம் ஒவ்வொரு கேட்டகரிக்கு எவ்வளோ அதுக்கு வந்தாப்புல நீங்கள் வந்து வயது வரம்பு இருக்குது. அண்ட் முதுநிலை கட்டளை பணியாளர் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து 8ஆம் 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். ஸோ முதுநிலை கட்டளை பணியாளருக்கு 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். இதுக்கு வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பும் அதே தான். அடுத்து இளநிலை கட்டளை பணியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதால போதும். வயது வரம்பும் அதே தான், தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அது இல்லாமல் 6 மாதம் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் மிஷினில் ஆப்ரேட் பண்ணதுக்கான ஒரு சின்ன சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ப்ளஸ் இதோட ஒரு ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் இது மட்டும் ஒன்று ப்ளஸ் வந்து சேர்த்து வரும். அண்டு அலுவலக உதவியாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்.
இதுக்கும் வயது வரம்பு எல்லாமே அதே தான். அண்ட் இரவு காவலர் அப்புறம் மசால்ச்சி பணிக்கான வயது, அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிஞ்சாலே, ஸோ இரவு காவலர் இதுலேருந்து வர அனைத்து போஸ்ட்டுமே வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இது வந்து விண்ணப்பிக்கலாம். அண்ட் துப்புரவு பணியாளர் பணிக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அண்ட் சுகாதார ஊழியர் பணிக்கான கல்வி தகுதி எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அண்டு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கான ஊதியம் சேலரி டீட்டெயிலில் பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20,600லேருந்து 65,500 கொடுத்துருக்காங்க. அண்டு நகல் பரிசோதகர்கள், நகல் வாசிப்பாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000. அண்டு முதுநிலை கட்டளை பணியாளருக்கும் 19,500லேருந்து 62,000 சம்பளம். அடுத்து இளநிலை கட்டளை பணியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19,500 19,000லேருந்து 60,300 பர் மந்த் சம்பளம். அந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16,600லேருந்து 52,000 வந்து சம்பளம். அண்ட் அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 சம்பளம். அண்ட் இரவு காவலர் மசால்ஜி வந்து பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரை சம்பளம். துப்புரவு பணியாளருக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000. சுகாதார ஊழியர் பணிக்கான ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000. ஸோ ஓகே, இதுதான் வந்து சம்பளம். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இதில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்ற விவரத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இதுக்கு வந்து விண்ணப்பிச்சிடணும். போஸ்ட்டில் தான் விண்ணப்பிக்க போகிறோம், எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. அதனால் போஸ்ட்டு வந்து மூலியமாக நம்ம விண்ணப்பிக்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா போஸ்ட்டுக்கும் நான் எலிஜிபிளாக இருக்கேன், எல்லா போஸ்ட்டுக்கும் நான் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு வந்து தனித்தனியாக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். எல்லா கோர்ட் வீடியோலையும் சொல்கிறதா ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்கிறது கிடையாது. அதனால் எல்லா போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ண வச்சுன்னா தனித்தனியாக ஃபார்ம் வச்சு இது எல்லாத்துக்கும் தனித்தனியாக நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிடணும், வேறு ஒன்றும் கிடையாது. மித்தபடி வந்து பார்த்தீங்கன்னா தேதி முடியறதுக்குள்ள கரெக்டாக மிஸ்டேக்லாம் இல்லாமல் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, பான் கார்டு, ஓட்டுநர் உரிமம் இது மூலம் அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முக்கியமாக வந்து ஃபோட்டோ ஒட்டி ஃபோட்டோ மேலே செல்ஃப் அட்ரஸோட போடுங்க. அதே போல் நீங்கள் அட்டாச் பண்ணுற அனைத்து டாக்குமெண்ட்ஸ்லையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்ரஸோட, அதாவது உங்கள் சைன் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஜெராக்ஸ் தான் அட்டாச் பண்ணணும், ஒரிஜினல் அட்டாச் பண்ணிடாதீங்க. இதுதான் வந்து ப்ராசஸ் ப்ரொசீஜர். ஓகே, இதுதான் வந்து விண்ணப்ப படிவம். இது வந்து டவுன்லோட் பண்ணி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அது மேலே நேம் வித்து அட்ரஸோட வந்து போட்டுக்கோங்க. அண்டு விண்ணப்பத்தார பேரை எழுதிக்கோங்க, சான்றிதழ் உள்ளபடி என்னவோ அதை எழுதிக்கோங்க. அடுத்து தந்தை பேர், கணவர் பேர், அடுத்து பிறந்த தேதி என்னவோ அது, கல்வி தகுதி கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். ஓகேங்களா? அது வந்து கல்வி தகுதி எவ்வளோ, எது எவ்வளோ அதிகபட்சம் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அது வரைக்கும் நீங்கள் கொடுத்து அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிடணும். எல்லாத்துலையும் செல்ஃப் அட்ரஸோடு மறக்காமல் போட்டுக்கோங்க. அண்ட் இனப்பிரிவு, ஓகே, என்ன இனப்பிரிவு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்டு ஜாதி, அப்புறம் தேசிய இனம், மதம், ஓகே, நேஷனாலிட்டி, ரீஜியன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்டு பிறப்பிடம் எந்த இடம் அப்படின்னு போட்டுக்கோங்க. திருமணமானவரா ஆமாம் இல்லையான்னு போட்டுக்கோங்க. நிரந்தர பர்மனெண்ட் அட்ரஸ் என்னவோ அதை எழுதிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்றத போட்டுக்கோங்க. ஆனால் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு விண்ணப்பிக்கிறதா இருந்தால் 6 மாதம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ அது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு ஜாப் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அது இல்லாமல் அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கோரிங்களா, உங்களுக்கு எதுக்காக முன்னுரிமை வேணும் ஆமாம் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவ படை வீரர், அப்புறம் வந்து கலப்பு திருமணம் செஞ்சவங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசு பணியிலேருந்து பாதியில் வந்து மறுபடியும் விண்ணப்பிக்கிறவங்களுக்கும் வந்து முன்னுரிமை கொடுத்துருங்க. அதுக்கு முன்னுரிமை உங்களுக்கு வேணும்னா அதுக்கு நீங்கள் இன்னொரு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கற்றவங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் ஆமான்னு போட்டு அதுக்கான PSTM certificate வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். அடுத்து வேலை அலுவலகத்தில் இதுக்கான சர்டிஃபிகேட்டு, ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணதுக்கான ஃபார்மு அது கொடுக்கணும். ஸோ விண்ணப்பதாரர் மேலே வந்து காவல்துறை என்ன இருக்குதா அப்படின்னு கேட்டு அதெல்லாம் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து இணைக்கப்பட்ட சான்றிதழ் நகல்கள் விவரம். ஸோ என்னென்ன சான்றிதழ்லாம் இருந்துச்சு, என்னென்ன சார்டிஃபிகேட் நேம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வரிசையாக இங்கே வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு கடைசியாக வந்து என்ன இடம் என்ன நாள் அப்படின்னு போட்டு உங்களோட சைனை போட்டுக்கிட்டு இதில் கொடுத்துருக்க அட்ரஸில் வந்து போஸ்ட் மூலியமாக விண்ணப்பிச்சிருங்க. ஓகேங்களா? என்ன அட்ரஸ் அப்படின்னா 1 செகண்ட். ஸோ இதுதான் வந்து அட்ரஸ்ஸு. முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், திருநெல்வேலி 627002. இந்த அட்ரஸ் வந்து போஸ்ட் மூலியமாக அனுப்பிச்சிருங்க. ஸோ ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போய் சேர மாதிரி அனுப்பிச்சிருங்க. நாட்கள் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு, எக்கச்சக்கமான வேலைவாய்ப்புகள் அள்ளி தாராளமாக கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் அமைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் தெரியப்படுத்துங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து லோ பீப்புள்ஸ், மிடில் பீப்புள்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள அப்ளை பண்ண சொல்லுங்கள். ஏன்னா வந்து இதுக்கான கல்வி தகுதி எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், 10ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு போதும் அப்படின்னாலே நீங்கள் உங்கள் லெவலுக்கு இந்த ஜாப்லாம் ஒர்த்து கிடையாது. அதனால் வந்து கொஞ்சம் லோ பீப்புளாக இருக்கவங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி அவங்களுக்கு உதவுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்போஸ் நீங்களும் விண்ணப்பிக்கிறதா இருந்தாலும் இது வந்து தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சிக்க இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில் நீங்கள் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். மேலும் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ மீண்டும் இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பற்றியில் சந்திக்கலாம். அது வரை உங்களையும் வீடியோ போகிறது learning sensitive YouTube channel. Tata, bye bye.